அனைவருக்கும் வணக்கம். ட்ரஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கான அப்ளிகேஷன் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வு, அதாவது ட்ரஸ்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது நமக்கு வந்து டிசம்பர் பதினாலு, சரிங்களா, பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து நடக்குது. இதில் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு நமக்கு வந்து இருக்கும். Maths, science, social science, MAT அப்படின்னு சொல்லுவாங்க, மனத்திறன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்எம்எம்எஸ் வந்து படிச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து இருபத்தஞ்சி கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்பாங்க. மேக்ஸு இருபத்தஞ்சி, சயின்ஸ் இருபத்தஞ்சி, சோசியல் சயின்ஸ் இருபத்தஞ்சி, அதுக்கடுத்து அந்த மனத்திறன் பயிற்சி, சரிங்களா, மேட் அப்படின்னு சொல்கிறது அதில் இருபத்தஞ்சி கொஸ்டின் வந்து இருக்கும். மென்டல் எலு எபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா. மொத்தம் நூறு கொஷின்ஸு. இதில் எயித்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் நமக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. அதனால் எட்டாவதுல இருக்கக்கூடிய சயின்ஸு, சோசியலு, மேக்ஸ் இதை படித்தாலே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இதற்கான கட்டண தொகை செலுத்துவதற்கான கடைசி நாள் வந்து இருபத்தி ரெண்டு பதினொன்றுன்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான விண்ணப்பங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வதற்கான கால அவகாசம் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வரை நீட்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணாதவங்க இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கான போர்ஷன் நீங்கள் வந்து படிக்க வேண்டியது எட்டாம் வகுப்பு இருக்கக்கூடிய பாடப்புத்தகத்தில் மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் இதெல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். என்எம்எஸ்க்கான சிலபஸில் இருக்கக்கூடிய மேட்டு வச்சு நமக்கு இருபத்தஞ்சி கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இதற்கான மாடல் கொஷின் பேப்பர்ஸு ப்ளஸ் வந்து ஆன்சர்ஸ்க்கு இதெல்லாமே பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.